Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு வெள்ளிக்கிழமை காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்திலிருந்து ஒரு 10 மணி வரைக்கும் நான் செய்த வேலைகள், பூஜைகள், இதை பற்றி இந்த பிளாகில் பார்க்க ஆரம்பிக்கலாம். நேற்று தான் ஒரு முக்கியமான ஒரு தகவல் சொல்லியிருந்தேன். இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து காலையில் நேரத்தில் அதிகாலையில் நம்மளுக்கு சேஃப்டி இல்லாமல் வெளியே போகக்கூடாது அப்படின்னு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதே ஒரு வீடியோ வந்து நான் பார்த்தேன். உயிருக்கே வந்து ஆபத்தான நிலையில் காலையில் அதிகாலையில் எந்திரிச்சு கோலம் போடுறவங்களுக்கு இந்த வீடியோ ஒரு அவேர்னஸாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதை வந்து எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோவில் ரொம்ப டீட்டெயில்ஸாக பேசலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் முதல் முறையாக கதவையே திறக்காமல், வாசல் கூட்டாமல், வாசல் தெளிக்காமல், தீபம் ஏற்றாமல் வந்து நேரடியாக உட்காந்து பிரம்ம முகூர்த்த பூஜை செஞ்சது நேற்று தான். என்னுடைய வாழ்நாளே இத்தனை வருஷ காலத்தில் நேற்று தான் பண்ணேன். உண்மையாலுமே மனசுக்கு அவ்வளோ திருப்தியாக இருந்தது. இதை பற்றி நேற்றே நான் வந்து ஃபுல் பதிவாக நான் உங்களுக்கு கொடுத்துட்டேன். அதனால் நான் அதை திரும்ப பேச விரும்பலை. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா 4 மணிக்கு நான் வந்து எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சிட்டு அப்படியே வந்து ப்ரஷ் பண்ணிவிட்டு கை கால் முகமெல்லாம் கழுவிட்டு தலை சீவி கொண்டு போட்டுட்டு நெத்தியில் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அப்படியே வந்து நான் தீபம் ஏற்ற போகிறேன். தீபம் ஏற்றி சாமி கும்பிட போகிறேன். சாமி கும்பிடணும்னு சொல்கிறவரை ஒரு மெடிடேஷன் மாதிரி தான். அப்படியே நம்ம உட்காந்து அந்த ஓம் என்னும் அந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே கிட்டத்தட்ட 1 hour 4:15 5:15 வரைக்கும் இந்த இடத்துல அப்படியே நான் வந்து உட்காந்து சொல்லிகிட்டு இருந்தேன். மனசுக்குள்ளே அவ்வளோ ஒரு நிம்மதியாக இருந்தது, சந்தோஷமாக இருந்தது. அப்படியே தெய்வத்திடமே நேரடியாக பேசின மாதிரி இருந்தது. இன்னொன்று, பயம் இல்லாமல், எந்த ஒரு அறிபறி இல்லாமல், எந்த ஒரு பதட்டம் இல்லாமல், டைம் ஆயிடுச்சே அப்படிங்கிற ஒரு அந்த வேகம் இல்லாமல் ரொம்ப ரொம்ப அமைதியாக ஒரு ஒரு பெரிய ஒரு தியானம் பண்ணால் நம்மளுக்கு எந்த அளவுக்கு நம்ம உடம்புல நல்ல ஒரு ஆரோக்கியம் கிடைக்குமோ அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. உண்மையாலுமே ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. இதை பற்றி நேற்றே வந்து ஒரு 2 அம்மா, ஒருத்தவங்க வந்து 64 வயசு, ஒருத்தவங்க வந்து 84 வயசுன்னு போட்டிருந்தாங்க. 84 86 போட்டிருந்தாங்க. அவங்க சொல்லியிருந்தாங்க. ஒரு அம்மா வந்து எனக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குமா, நான் இது மாதிரி செய்கிறேம்மா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே அது அந்த 84 வயசு அம்மா என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, எங்கள் வீட்டில் தூங்கி எந்திரிச்சு வந்து அவங்க வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு வர்ற வரைக்கும் நான் உட்காந்துருப்பேன், எப்படா வருவாங்க அப்படின்ட்டு. ஆனால் இனி வந்து இது மாதிரி நான் செய்கிறேம்மா, ரொம்ப ரொம்ப நன்றிம்மா அப்படின்னு சொல்லி என்னை வந்து வாழ்த்தி வீடியோவில் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப நன்றிம்மா, உங்களுடைய ஆசீர்வாதமெல்லாம் எனக்கு கிடைக்கிது அப்படின்னா நான் வந்து ஒரு பெரிய புண்ணியம் பண்ணியிருக்கணும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். சரி, ஓகே. இப்போ நம்ம வந்து முக்கியமான ஒரு விஷயத்துக்குள்ளே போகலாம். இன்றைக்கி காலையில் பார்த்தீங்க அப்படின்னா நான் சும்மா ஒரு வீடியோ அப்படியே நம்ம ஸ்க்ரோல் பண்ணி பார்த்துட்டே இருப்போம் இல்லையா, ஷார்ட்ஸு போட்டு முடித்தோன்னா உட்காந்து பார்த்துட்டே இருந்தேன். அப்போது பிகைண்ட் நோட்ஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸில் வந்து போட்டிருந்தாங்க. அது நேற்று தான் அவங்க வந்து அப்லோட் பண்ணியிருப்பாங்க போல். ஆனால் நான் நேற்று பேசின விஷயத்தையே வந்து நேற்றா முந்தா நாளாக சொல்லியிருந்தேன். இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் நேரத்திலே எந்திரிச்சு யாரும் வந்து வெளியே போய் நம்ம வந்து வாசல் தெளித்து கோலம் போட்டு நம்ம உள்ளே வந்து பூஜை பண்ணுறதுக்கு சேஃப்டி இல்லாத காலங்களாக தான் இந்த காலங்கள் இருக்குது. நம்ம பிரம்ம முகூர்த்த பூஜை செய்கிறத விட நம்மளுக்கு சேஃப்டி தான் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு நேற்று பதிவில் நான் வந்து பேசியிருந்தேன். எல்லாருமே கேட்டிருந்திருப்பீங்க. அதே இது நான் சொன்னதே நடந்திருக்குது. என்ன அப்படின்னா, ஒரு அம்மா, கொஞ்சம் வயசான அம்மா தான், ஒரு 50, 55 வயசு இருக்கும் அவங்களுக்கு. கதவை திறந்துட்டு போய் வெளியில் கோலம் போட்டுட்டு உள்ளே வர்றாங்க. உள்ளே வந்துட்டு முன்னாடி ஒரு படி மாதிரி இருக்குது, மாடிப்படி மாதிரி இருக்குது. அந்த படிக்கிட்ட கொண்டாந்து கோலப்பொடியை வச்சுட்டு ஏதோ எடுக்கிறதுக்கு ரூமுக்குள்ளே போகிறாங்க. ஆனால் அந்த கேட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா லைட்டாக திறந்து தான் இருக்குது. அந்த அம்மா லாக் பண்ணாமல் தான் உள்ளே வர்றாங்க. திரும்பி ஏதோ கோலம் போடுறதுக்காக அப்படியே விட்டுட்டாங்களா என்னென்னு தெரில. நேற்று நான் என்னோடய பதிவில் கூட சொல்லியிருந்தேன். நான் வந்து கோலம் போட்டுட்டு இருக்கையிலே யாராவது உள்ளே குதிச்சு வந்துடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும். இன்னொன்று, ஏதாவது ஒரு பூஜை அறையில் போய் ஒரு தீப்பெட்டியோ இல்லை எண்ணெயோ திரியோ ஏதாவது நம்ம எடுக்க போனால் கூட பின்னாடி யாராவது வந்துடுவாங்களா அப்படிங்கிற பயம் எல்லாமே வந்து அந்த டயத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லி நேற்று நான் பதிவில் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருந்தேன். அதே தான் நடந்தது. அந்த அம்மா போயிட்டு வச்சுட்டு அந்த கோலப்படியை படியில் வாசல் படியில் வச்சுட்டு உள்ளே போகிறாங்க. ஒரு திருடன் அப்படியே முகமூடி போட்டுட்டு பின்னாடி அப்படியே அணுகாமல் பின்னாடி வந்து அந்த அம்மா வந்து கழுத்தில் கிடந்த செயினை வீட்டுக்குள்ளே புகுந்துட்டு அப்படியே அது வந்து அப்படியே அந்த சிசிடிவி ஃபுட்டேஜில் வந்து அப்படியே ரெக்கார்ட் ஆகிருக்குது. அதை கூட இன்றைக்கி நான் வந்து என்னோடய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் வந்து நான் முதல்ல வச்சது காலையில் அதுதான். ஏன் அப்படின்னா அது ஒரு அவேர்னஸாக இருக்கும். இப்போ என்னோடய ஸ்டேட்டஸ் எத்தனை பேர் பார்க்குறாங்களோ அத்தனை பேருக்கும் அது வந்து ஒரு பெரிய விஷயமா வந்து பதியும், கொஞ்சம் சேஃப்டியாக இருப்பாங்க அப்படிங்கிறக்காக நான் இன்றைக்கி காலையிலே அதை வந்து ஸ்டேட்டஸில் வச்சேன். கண்டிப்பாக அதுலேயே நிறைய பேர் நான் நேற்று கொடுத்த வீடியோலேயே வந்து நேற்றே அதை பற்றி பேசியிருந்தேன். ஒரு சகோதரிலாம் சொல்லியிருந்தாங்க, அக்கா நீங்கள் இத்தனை நாளும் குளிச்சுட்டு பூஜை பண்ணாதான் எங்களுக்கு மனசில் பதிஞ்சிருக்குது, ஆனால் நீங்கள் இது மாதிரி பண்ணுறது ஏதோ ஒரு மாற்றம் வந்து அதாவது நல்ல விஷயங்களை கற்றுட்டு இருக்கவங்களுக்கு திடீர்னு ஒரு மாற்றம் வந்து மாறுறது மாதிரி இருக்குக்கா, நீங்கள் ஃபஸ்ட்டு செஞ்ச மாதிரி செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. கரெக்டு, உண்மைதான். நம்ம ஃபஸ்ட்டு செஞ்சதை விட எது நல்லதுன்னு நம்மளுக்கு படுதோ அதை நம்ம நோக்கி போகிறது ஒன்றும் தப்பு கிடையாது. நம்ம கடவுளுக்கிட்ட நேரடியாக தான் நம்ம பேச போகிறோம். இந்த பிரம்ம முகூர்த்த பூஜைங்கிறதே பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிரபஞ்சத்துக்காக ஏற்றிட்டு அப்படியே அமைதியாக உட்காந்து அந்த அத்தனை பிரபஞ்சத்தையும் அந்த பஞ்சபூதங்களையும் நினச்சி நம்ம வழிபடுறதான் இந்த பூஜை. இது நம்ம வந்து காலங்காலமாக வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு தான் நம்ம செஞ்சோம். ஆனால் ஒரு ஒரு பெரியவர். அவங்க வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஆன்மீகவாளர் சொல்கிறாங்க அப்படின்னா அதை நாம் வந்து ஃபாலோ பண்ணுறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. எனக்கு என்னமோ அவர் வந்து சொன்னது, இந்த மாதிரி ஆபத்துக்கெல்லாம் வர இருக்குது, நீ இது மாதிரி மாறிக்கோ அப்படிங்கிற மாதிரி தான் அந்த வீடியோ என் கண்ணில் பட்டிருக்கு அப்படின்னு தான் நான் வந்து சொல்லுவேன். அதனால தான் நான் என்னோடய பதிவில் அதை வந்து நான் பதிவு பண்ணினேன். அவ்வளோ ஒரு பயம் அந்த வீடியோவை பார்த்த உடனேயே. நான் சொன்னதையே, நான் வந்து என்ன நான் பதிவு பண்ணியிருந்தேனோ அதுவே அப்படியே நடந்தது. நான் சொன்னேன் இல்லையா, பின்னாடி நம்ம வந்து ஏதாவது ஒன்று எடுக்க போனால் கூட பின்னாடி யாராவது வந்துடுவாங்களோ அப்படிங்கிற பயம் இருக்குது அப்படின்னு. அதுதான் உண்மை, அப்படியே நடந்திருக்குது. அந்த அம்மா அப்படி கத்துறாங்க உள்ளே அந்த வீட்டுக்குள்ளே. ஒருவேளை செயின் அத்துட்டு போயிட்டா அப்படியா, செயின் அத்துட்டு தான் ஓடிட்டான் போல். அதுக்கப்புறம் ஆனால் வந்து கழுத்தில் கிடந்து அத்துட்டு போயிட்டான் போல். ஆனால் வந்து அந்த அம்மா திரும்பி ஓடி கத்திக்கிட்டே பின்னாடி வர்றாங்க. அந்த டயத்தில் என்ன பண்ண முடியும்? அந்த கத்திக்கிட்டு ஓடி அவங்க கேட்டுக்கு வெளியில் ஓடுறது மட்டும்தான் அதில் வந்து ரெக்கார்டாக இருக்குது. அப்படி கோலம் போடக்கூட சுதந்திரம் இல்லையா இந்த நாட்டில், நம்ம நாட்டில் இப்போது அப்படி மாறிடுச்சா அப்படிங்கிற ஒரு ஹெட்லைனே பார்த்தீங்க அப்படின்னா அப்படி தான் வச்சுருந்தாங்க. ஏன்னா நம்ம வந்து கோலம் போடாத காலங்களே இல்லை. நம்மளுடைய தமிழ்நாட்டோட கலாச்சாரமே பார்த்தீங்க அப்படின்னா அதிகாலையில் எந்திரிச்சு வாசல் தெளித்து கோலம் போடுறதான். அப்படி இருந்த காலங்களில் இன்றைக்கி பெண்கள் வந்து வெளியில் வர்றதுக்கே வந்து பயமாக இருக்குது. இது எதை வந்து நம்மளை வந்து மோட்டிவேட் பண்ணுது அப்படின்னா பெண்களை வந்து ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்க வைக்கிறது தான். அதை விட பார்த்தீங்க அப்படின்னா ஏன் அப்படின்னா நம்மளுக்கு பாதுகாப்பு இல்லாதப்போ நம்ம எப்படி வெளியில் போக முடியும்? அப்போது அது எல்லாமே அப்படியே நம்மளுடைய பாரம்பரியமான எல்லா விஷயங்களுமே அடிபடுது தானே. இனி அப்போ யார் கோலம் போடுவாங்க? அதெல்லாம் அப்புறம் அப்படியே அடிபட்டுட்டே போயிடும் இல்லையா? இப்போ ஒரு பெரிய அந்த அம்மா வந்து அவங்க என்ன சொல்லுவாங்க, யாருமே வெளியில் போயிடாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே ஒரு பதட்டம், படபடப்பு, ஒரு பயம் இருந்துகிட்டே தான் இருக்கும். வேண்டாம், நம்ம போகவே வேண்டாம் அப்படின்னு தான் தோணும். அப்போ 6 மணிக்கு மக்கள் வந்து எந்திரிச்சு நடமாடக்கூடிய அந்த நேரத்தில் நம்ம போய் தான் வெளியில் இதெல்லாம் செய்யணுமா அப்படின்னா நாம் இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையை அப்போ நம்ம எப்படி செய்ய முடியும்? கண்டிப்பாக முடியாது தானே. சேஃப்டிங்கிறது நம்மளுக்கு இல்லாத ஒரு காலங்களில் நாம் அப்படி பண்ணுறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. உண்மையாலுமே ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. நான் முன்கூட்டியே வந்து நான் வந்து சொல்கிறது எதுக்காக அப்படின்னா, இப்போது பவுன் பார்த்தீங்க அப்படின்னா 70,000க்கு மேலே போயிடுச்சு ஒரு பவுன். அப்படிங்கிறப்போ ரொம்ப ஈஸியாக ஒருத்தன் சோம்பேறியாக இருக்கிறான், அவனுக்குன்னு ஒரு என்ன சொல்கிறது, இந்த திருடர்கள்லாம் வந்து எப்படி தெரியுங்களா, டக்குன்னு வந்து அவங்களுக்கு ஒரு செலவுக்கு வந்து ஒரு பணம் வேணும். அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி ஒரு வேலைகளில் தான் வந்து இறங்க ஆரம்பிப்பாங்க. ஒன்று அவன் சோம்பேறியாக இருக்கணும், இல்லை போதைக்கு அடிக்ட் ஆகிருக்கணும். அப்படி உள்ளவங்க தான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த திருடராக வந்து வர்றவங்க.
உழைக்காமல் அன்னாடு சந்தோஷம் கிடைச்சா போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா, அதனால தான் நான் வந்து நேற்று பதிவிலே நான் வந்து உங்களுக்கு பதிவு பண்ணியிருந்தேன். யாருமே வந்து ஜுவல் போட்டுக்கிட்டு வெளியில் போகாதீங்க. தாலிக்கொடி நம்ம போட்டிருந்தா கூட நம்ம நூலாக கட்டிக்கோங்க. கட்டிக்கிட்டு ஏதாவது ஃபங்க்ஷன் எங்கேயாவது நம்ம சேஃப்டியாக போகிறோம் அப்படின்னா கூட போட்டுக்கலாம். நூலாக கழுத்தில் கட்டிக்கோங்க. ஒன்றும் நம்மளை வந்து நம்ம நினைக்கிற அந்த சமுதாயமெல்லாம் நகை போடாட்டி நம்மளை வந்து மதிக்காது, தாலி கொடி கண்டிப்பாக வேணும் அப்படின்னு நம்ம வந்து நினைக்கிறோம். அந்த மாதிரி சமுதாயத்தில் தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். ஆனால் அதுவே உயிருக்கு ஆபத்தாக வந்து முடியுது அப்படிங்கிறப்போ அதை ஏன் நம்ம வந்து போடணும் அப்படின்னு தான் என்னோட ஒரு கேள்வியாகவே வந்துட்டுருக்கு. தாலி கொடியிலேயே அதாவது நூல் கயிறே நம்ம வந்து மங்களகரமாக கழுத்தில் போட்டுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ரொம்ப சேஃப்டியாக இருங்க. அதுக்காக தான் நான் வந்து சொன்னேன். இதை வந்து நான் இன்றைக்கே உங்களுக்கு பதிவு பண்ணணுன்னு தான் நான் வந்து இருந்தேன். ரொம்ப பயமாக இருக்குது அந்த வீடியோ பார்க்குறப்போ. எல்லா பெண்களுமே ரொம்ப சேஃப்டியாக இருங்க. ஏன்னா காலங்கள் அவ்வளோ மோசமான காலங்களாக இருக்குது. இப்போ உள்ள காலங்கள் யாருக்குமே வந்து சேஃப்டி கிடையாது. முக்கியமாக பெண்களுக்கு எந்த ஒரு இடத்துலையுமே வந்து சேஃப்டி கிடையாது. அப்படிங்கிறப்போ பார்த்து பத்திரமா எங்கே போனாலும் போயிட்டு வாங்க. நாம் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணணும், நம்ம வாழ்க்கையில நம்ம நல்லா இருக்கணும், முன்னேற்றம் வேணும் அப்படிங்கிறக்காக நம்ம உயிர் போகிற அளவுக்கு நம்ம ஏதாவது ஒன்று நடந்துடக்கூடாது. அதுக்காக தான் நான் வந்து சொல்கிறேன். நீங்கள் பாருங்கள், பேன் நோட்ஸில் நேற்று ஷார்ட்ஸில் போட்டிருப்பாங்க. லாங் வீடியோவில் கொடுத்துருக்காங்களா என்னங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் ஷார்ட்ஸில் தான் நான் பார்த்துருந்தேன். நேற்று தான் போட்டிருக்கிறாங்க, பாருங்கள். பார்க்காதவங்க அதாவது பார்த்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கு ஒரு அவேர்னஸ் வரும். அதுக்காக தான் சொல்கிறேன், பார்த்து கரெக்டாக இருந்துக்கோங்க. அப்புறம் நேற்று வீடியோவில் நான் காட்டியிருந்தேன் அந்த கலச விளக்கு பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அக்கா அந்த மண் கலச விளக்கு எங்கே வாங்குனீங்க அப்படின்னு. அதெல்லாம் வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷம் 2 வருஷம் இருக்கும்ப்பா. அது வந்து ஒரு சும்மா ஒரு ரோட்டோர கடையில் தான் வாங்கினேன். அது ஏற்கனவே நான் வந்து பதிவு பண்ணியிருக்கேன். இருந்தாலும் புதுசாக வந்து சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா அவங்களுக்காக சொல்கிறேன். நாம் இங்கேருந்து மதுரை போகிறோம் அப்படின்னா திண்டுக்கல் பைபாஸ் தாண்டி பார்த்தீங்கன்னா கலைக்கூடம்னு ஒரு கடை இருக்கும். அங்கே வந்து இந்த மாதிரி நல்ல ஒரு கலைநயமிக்க பொருட்கள்லாம் வச்சு விற்றுட்ருப்பாங்க. எல்லாமே சூப்பராக இருக்கும். அப்படியே எல்லாமே மண்ணால் செஞ்ச பொருள் தான் இருக்கும். ரொம்ப ரொம்ப ஒரு ட்ரெடிஷ்னலாக இருக்கும் எல்லா பொருளுமே. பார்த்தா நம்மளுக்கு எல்லாமே வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு தான் தோணும். அங்கேருந்து வாங்கிட்டு வந்த விளக்கு தான் அது, கலச விளக்கு. அது வந்து மண்ணால் செஞ்ச விளக்கு தான். எல்லாமே கலசம், அந்த விளக்கு எல்லாமே மண்ணால் செஞ்ச விளக்கு. அது 300 ரூபாயோ என்னமோ சம்திங் அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் வந்தது. 240 ரூபாயோ என்னமோ அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் வந்தது. இப்போ ஞாபகம் இல்லை அது என்ன ரேட்டு அப்படின்ட்டு. அங்கே வாங்கினதான். நீங்கள் எங்கேயாவது இப்படி ரோட்டோர கடையில் பார்த்தீங்கன்னாவே நல்ல நல்ல பொருட்கள்லாம் வச்சுருப்பாங்க. வேணும் அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கோங்க.
அதுக்கப்புறம் இன்றைக்கி காலையிலே ஒரு சகோதரி வந்து கேட்டிருக்காங்க, ஜெயசித்ரா அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து, அக்கா நான் ஒரு புத்தர் சிலை வாங்கியிருக்கேன், அதை மேற்கு பார்த்து வைக்கலாமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. தாராளமாக வைக்கலாம் சிஸ்டர், ஒன்றும் வந்து தப்பு கிடையாது, தாராளமாக வைக்கலாம். அதுக்கப்புறம் ரிஸ்டெக் அப்படிங்கிற ஒரு ஐடி, ரிசிடெக்கா சாரி ரிஸ்ன்னு தான் இருக்குது. அக்கா இன்று எனக்கு பிறந்த நாள், எனக்கு நீங்கள் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்வீங்களா அக்கான்னு சொல்லியிருக்காங்க. தாராளமாக சொல்லுவேன். ஏன் wish you many more happy returns of the day. நல்லா இருக்கணும் வாழ்க்கையில், எல்லா செல்வமும் பெற்று நீடூடி நிறைந்த ஒரு ஆரோக்கியத்தோட நிறைந்த ஒரு செல்வத்தோட தீர்க்க ஆயுசோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லி நானும் மனதார வாழ்த்துறேன் சிஸ்டர். எல்லாருக்கும் நம்ம சேனலில் உள்ள எல்லா சகோதரிகளும் அந்த சிஸ்டருக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நேம் இல்லை, ஆனால் வந்து அவங்களுடைய ஐடி வந்து ரிஸ்டெக் அப்படின்ட்டு இருக்குது. இன்னைக்கு காலையில் தான் பண்ணியிருக்கிறாங்க. நான் இப்போ தான் கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தேன், அதனால் நான் இப்போவே உங்களுக்கு நான் வந்து சொல்லிட்டேன் சிஸ்டர். அதே போல் நிறைய சகோதரிகள் கேட்குறது என்ன அப்படின்னா, அக்கா அந்த பிரம்ம முகூர்த்த பூஜை எத்தனை நாள் செய்யணும் அப்படின்னு சொல்லியெல்லாம் கேட்டிருக்கீங்க. உங்களுக்கு எத்தனை நாள் முடியுதோ அத்தனை நாள் செய்யுங்க, ஒன்றும் தப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா 21 நாள் சொல்லுவாங்க, இல்லை 42 நாள் சொல்லுவாங்க. ஆனால் நான் வந்து அந்த கணக்கெல்லாம் வைக்க மாட்டேன் சகோதரி. நான் வந்து வீடியோக்காகலாம் சொல்லலை, நான் அந்த கணக்கெல்லாம் வைக்க மாட்டேன். எனக்கு வந்து தொடர்ந்து வைக்க முடியுது அப்படின்னா தொடர்ந்து நான் வந்து வீடியோவில், அதாவது தொடர்ந்து நான் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து செய்வேன். முடியல, எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை அப்படின்னா அதை வந்து விட்டுருவேன், அடுத்த நாள்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவேன். அப்படி தான் நான் வந்து செஞ்சிட்ருக்கேன். ஆனால் நான் கணக்கெல்லாம் வைக்க மாட்டேன். இத்தனை நாள் வச்சா போதும் அப்படின்லாம் நான் ஒன்றும் வைக்கிறதில்லை. இது வரைக்கும் அப்படி செஞ்சதில்லை, இனிமேயும் அப்படியெல்லாம் செய்யவும் மாட்டேன். அப்புறம் இன்னைக்கு காலையில் ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ கொடுத்துருந்தேன். அதில் வந்து இந்த லட்சுமி விளக்கு வந்து காட்டியிருப்பேன். அது வந்து ஒரு 2-3 பேர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க, அந்த வெள்ளி விளக்கு வந்து அழகாக இருக்குக்கா, வெள்ளி விளக்குன்னு கேட்கல, அந்த லட்சுமி விளக்கு அழகாக இருக்குது, எங்கே வாங்குனீங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. நான் கூட ரிப்ளை கொடுத்துட்டேன். இருந்தாலும் மறுபடியும் மறுபடியும் அதே கமெண்ட்ஸு தான் வருது. அதுக்கப்புறம் வந்து ராஜி விக்னேஷ் அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து கேட்டிருக்காங்க, அக்கா கலசம் விளக்கு எங்கே வாங்குனீங்க அக்கா, ப்ளீஸ் சொல்லுங்கன்று. அதுக்கு தான் நான் வந்து ஏற்கனவே சொல்லிட்டேன். அதே போல் அந்த வெள்ளி விளக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து இந்த மலபார் கோல்டில் வாங்கினேன். அங்கே அது மாதிரி எல்லா தெய்வங்களுமே இருக்கக்கூடிய விளக்குகள்லாம் இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கோங்க. நான் வந்து கோயம்புத்தூரில் வாங்கினேன். உங்கள் ஊரில் எங்கே மலபார் கோல்டு இருக்கோ அங்கே வந்து அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு நீங்கள் கொண்டு போய் கேட்டு வாங்கிக்கோங்க.
அதே போல் நேற்று ஒரு சகோதரி கமெண்ட் பண்ணியிருக்காங்க, திருவேங்கட முருகேஸ்வரி அப்படிங்கிற ஒரு ஐடி. எனக்கு உங்களை பார்க்கும்போது சமயபுரத்தா மாதிரி தெரியுறீங்க, என் குடும்பம் வளர வளர அந்த புண்ணியம் உங்களைத்தான் சேரும், ரொம்ப ரொம்ப நன்றி அக்கா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். அந்த அளவுக்கெல்லாம் நான் வந்து தெய்வத்தோட அளவுக்கெல்லாம் நான் வந்து நிகர் இல்லை, இருந்தாலும் உங்களுடைய மனசுக்குள்ளே உங்களுடைய கண்களுக்கு அப்படி தோணுது அப்படின்னா நானுமே கையெடுத்து கும்பிட்டுக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் அஸ்வினி அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து, அம்மா உங்கள் வீடியோ அம்சம், நீங்கள் எனக்கு ஒரு அம்மா, உங்களுக்கு நான் அடுத்த ஜென்மத்தில் மகளாக பிறப்பேன் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றிம்மா. உங்களுடைய கமெண்ட்ஸ் எல்லாம் உண்மையாலுமே கண் கலங்க வைக்கிது. ரொம்ப ரொம்ப நன்றி. கண்டிப்பாக என் மகளாகவே வந்து பிறங்க. அப்புறம் நிறைய சகோதரிகள் வந்து நேற்றே பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 பேர், அக்கா உங்களுடைய ஃபோன் நம்பர் கிடைக்குமா, நாங்கள் உங்கள்கிட்ட பேசணும், உங்கள்கிட்ட பேசுனா எங்களுக்கு கொஞ்சம் மனசு வந்து அமைதி கிடைக்கும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ப்ளீஸ்ப்பா, ஆன்லைனில் ஃபோன் நம்பர்லாம் வந்து நாம் கொடுக்க முடியாது. அதனால நான் வந்து யாருக்குமே ஃபோன் நம்பர் கொடுக்குறதில்ல. இன்னொன்று வீட்டோட நம்ம கண்டிஷனும் அப்படி தான், எங்கேயுமே வெளியிலலாம் யாருக்கும் ஃபோன் நம்பர்லாம் கொடுக்க வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்கள மீறி நம்ம வந்து எதுவுமே செய்யக்கூடாது இல்லையா? அதனால தான் நான் நம்பர் கொடுக்கறதில்ல. உங்களுடைய கமெண்ட்ஸ் நேற்று 4 5 கமெண்ட்ஸும் வந்திருந்தது, அக்கா உங்கள்கிட்ட பேசணும் பேசணும்னு சொல்லியே வந்து சொல்கிறீங்க. அதே போல் ஏதாவது ஒரு பொருள் வாங்கிட்டோம் அப்படின்னா கூட, அக்கா இதை உங்ககிட்ட காட்டணும், நாங்கள் எப்படி காட்டுறது, உங்களுடைய ஃபோன் நம்பர் கொடுங்க, வாட்ஸ்அப் நம்பர் கொடுங்க அப்படியெல்லாம் கேட்குறீங்க. எனக்கு புரியுது. இதெல்லாம் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டோமா நம்ம வீட்டுக்குள்ளே உள்ள பெண்களுக்கு அது ஒரு அமைதி கிடைக்கும் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. இன்னொன்று ஒரு சந்தோஷமும் இருக்கும். ஆனால் நம்ம அதை மீறி போகிறோம் அப்படின்னா வெளியில் வந்து நம்மளுடைய ஃபோன் நம்பரை வெளியில் கொடுக்கறதுனால அது ஏதாவது ஒரு பிரச்சனையில் கொண்டாந்து விட்டுருமோ அப்படிங்கிற ஒரு பயமும் எனக்கு இருக்குது. இருந்தாலும் தேவையில்லாதக்குள்ளே நம்ம போக வேண்டாம் அப்படிங்கிறது என்னோட ஒரு முடிவும் கூட. அதனால் யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. இன்னொன்று ஃபோன் நம்பர் கொடுக்கலையே, பேச முடியலையே அப்படின்னு யாரும் என்னடா ஓவர் பில்டப் பண்ணுறாங்களே அப்படியெல்லாம் நினைக்காதீங்கப்பா ப்ளீஸ். ஏன்னா வந்து காலங்கள் அந்த மாதிரி காலங்கள். அதுக்காக நான் வந்து கேட்டவங்களெல்லாம் வந்து கெட்டவங்கள்லாம் சொல்ல வரல, எல்லாருமே நல்லவங்க தான். இந்த நம்ம சோசியல் மீடியான்னு வந்துட்டோம் அப்படின்னா இதில் நல்லவங்களும் இருப்பாங்க, கெட்டவங்களும் இருப்பாங்க. நல்லதை நாம் எடுத்துக்கலாம், கெட்டது நம்மளுக்கு ஒன்று வருது அப்படின்னாவே அதுலேருந்து மீண்டு வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம்ப்பா, முடியறதில்ல. அது ஒரு மாதிரி பயமாகவும் இருக்கும், ஏதாவது ஒரு பிரச்சனையில் கொண்டு விட்டுருமோ அப்படிங்கிற ஒரு பயத்தோடவே நம்ம இருக்கிறத விட நம்ம வந்து நிம்மதியாக இருந்துட்டு போயிடறோம் இல்லையா? அதனால் பார்த்தீங்க அப்படின்னா அதனால தான் நான் ஃபோன் நம்பர் நீங்கள் கேட்குறப்பெல்லாம் நான் யாருக்குமே வந்து ரிப்ளை கொடுக்கறதில்ல. சாரி, மன்னிச்சிக்கோங்க.
இதை நான் வந்து ஏற்கனவே ஒரு vlogல சொல்லியிருந்தேன். இப்போ தொடர்ந்து இந்த நேற்றுல இருந்தோ முந்தா நாள் இருந்தோ இந்த கமெண்ட்ஸ் வந்துகிட்டே இருக்குது. ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் என்கிட்ட பேசணும்னு நினைக்கிறதே பெரிய விஷயந்தான். நான் அதை வந்து ரொம்ப ஒரு பெரிய விஷயமாக தான் நான் நினைக்கிறேன். இருந்தாலும் எல்லார்ட்டையும் சாரி கேட்டுக்கிறேன். கண்டிப்பாக நான் வந்து நம்பர் யாருக்கும் நான் கொடுக்க மாட்டேன்ப்பா. நீங்கள் எதாக இருந்தாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், கமெண்ட்ஸ்லேயே நம்ம பேசிக்கலாம். ஆனால் அதுக்கான ஒரு காலங்களும் கண்டிப்பாக வரும். அது என்றைக்கு வருதுங்கிறத நான் வந்து சொல்கிறேன். ஓகே. அதே போல் அந்த பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றிட்டு நான் வந்து எங்கே இருந்தேன் அப்படின்னா ஹாலில் தான் இருந்தேன். அதை பற்றி கூட ஒரு சகோதரி கேட்டிருக்காங்க. மகா கலா அப்படிங்கிற ஒரு ஐடி, பூஜை ரூமில் தான் கண்டிப்பாக செய்யணுமா? ஏன் கேட்குறேன்னா எங்கள் வீட்டில் அந்த டைமில் பூஜை அறை போனால் இன்லாஸ் பேசுவாங்க அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. நீங்கள் பூஜை அறை போகலை அப்படின்னா நீங்கள் வெளியில் கூட வச்சு தீபம் ஏற்றலாம். நான் பார்த்தீங்கன்னா இப்போ ஹாலில் தான் உட்காந்து தீபம் ஏற்றிருக்கேன். விநாயகருக்கு முன்னாடி ஹாலில் தான் உட்காந்துருக்கேன். அதுவே வந்து நல்லா தான் இருக்கும். இது வந்து எங்கே வேணாலும் நம்ம வைக்கலாம். இந்த இடத்துல தான் வச்சு சாமி கும்பிடணும் அப்படியெல்லாம் கிடையாது. நம்ம மொட்டை மாடியில் கூட தீபம் ஏற்றிட்டு இன்னும் வெளியிலேருந்து நம்ம மொட்டை மாடியிலலாம் உட்காந்து இது பூஜை பண்ணுறதா இன்னுமே ரொம்ப நல்லது. ஏன்னா அது பிரபஞ்சத்துக்காக தான் அந்த தீபம் ஏற்றுறங்கிறப்போ நம்ம பிரபஞ்சத்துக்கு கூட நேரடியாக பேசிக்கிட்டே நம்ம வந்து அந்த தீபத்தை ஏற்றி வச்சுட்டு அப்படியே நம்ம வந்து கண்மூடி உட்காந்துட்டு அந்த ஓங்கிற மந்திரத்தை சொன்னோம் அப்படின்னா இந்த உலகமே ஒலிக்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த பிரபஞ்சம் ஃபுல்லாக கேட்குற மாதிரி தான் இருக்கும் இல்லையா? அதனால இப்போ உள் மாடியெல்லாம் இருந்தது, வீட்டுக்குள்ளே இப்போ மாடி வச்சுருப்பாங்கல்ல, அப்படி வீடெல்லாம் இருந்ததுன்னா உண்மையாலுமே பயம் இருக்காது. நான்லாம் 3 மணி என்ன 2 மணிக்கே போய் மேலே உட்காந்துக்குவேன். அந்த மாதிரி தான் என்னோட நினப்பெல்லாம் ஓடிட்டே இருக்கும். அட மேல் வீடு இருந்ததுன்னா பயம் இல்லாமல் நம்ம வந்து வேலைகள் செய்யலாமே, நல்லா வந்து பூஜை பண்ணலாமே அப்படிங்கிற மாதிரியெல்லாம் ஓடும். இருந்தாலும் பரவாயில்ல. அங்கே குவார்ட்டர்ஸில் இருக்கையில் பார்த்தீங்க அப்படின்னா பயமே இல்லை. ஏன்னா செக்யூரிட்டி இருப்பாங்க இல்லையா? அப்போ 3 மணி 4 மணிங்கிறப்ப எந்திரிச்சு நான் பாட்டுக்கு அலைஞ்சிட்ருப்பேன். அங்கேயும் இங்கேயும் அப்படியே நடந்துட்டு கோலம் போட்டுட்டு வாக் போயிட்டு அந்த மாதிரி இருந்தேன். இங்கே நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நாம் எந்திரிக்கிற நேரத்தில் எல்லோரும் எந்திரிப்பாங்களா? அதுக்காக நான் எந்திரிக்கிறக்கா பக்கத்து வீட்டிலலாம் எந்திரிக்க சொல்ல முடியுமா? அதுக்காக இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம மாறிக்கிறதா. ஃபஸ்ட்டு நம்மளுக்கு சேஃப்டி தான் முக்கியம். அதுக்கப்புறம் தான் எல்லாமே இல்லையா? சரி, ஓகே. அப்படியே இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ வெள்ளிக்கிழமை காலையில் எந்திரிச்சாச்சு, பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அதை பற்றியும் கேட்டிருந்தீங்க. அதை பாருங்கள் சொல்ல மறந்துட்டேன். அப்போ நேற்று நீங்கள் வாசல் தெளித்து கோலம் போடலையாக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஏன்னா நான் ஃபஸ்ட்டே பார்த்தீங்கன்னா அந்த பூஜை பண்ணது மட்டும்தான் நேற்று வீடியோவாக கொடுத்துருந்தேன். அதுக்கப்புறம் நான் கொடுக்கல. 5:15க்கு மேலே நான் எந்திரிச்சிட்டு எப்போதும் போல் நான் வாசல் தெளித்து வாசல்லாம் கூட்டி கோலம் போட்டு தீபம் ஏற்றிட்டு துளசி மாடத்துக்கிட்ட நல்லா மொழுகி விட்டுட்டு அங்கேயுமே தீபம் ஏற்றிட்டு மருதாணி பூ வச்சு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து கிச்சனுக்குள்ளே போனேன். அது வந்து உண்மையாலுமே ரொம்ப ரொம்ப அமைதியாக இருந்ததுப்பா. ஒரு அறிபறி இல்லாத ஒரு வேலையாக இருந்தது. என்னமோ வந்து தெய்வத்திட்ட நேரடியாக பேசிட்டோம், நம்மளோட வேலை முடிஞ்சிருச்சு, அடுத்த வேலையை செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு மைண்ட் செட்டே இருந்தது. உண்மையாலுமே ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. இது மாதிரி நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா எல்லாரும் நடமாடக்கூடிய அந்த நேரத்தில் நம்ம எந்திரிச்சு போய் வெளியில் வேலை செய்யும்போது பயமும் இல்லாமல் வேலை செய்கிற மாதிரி இருக்குது. இன்னொன்று, நாம் எப்போதும் போல் தீபமும் வைக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா 5, 5:15ங்கிறப்போ நான் வெளியில் போயிட்டேன். அப்போ கூட்டி வாசல் தெளித்து கோலம் போடையில் 6 மணிக்குள்ளே தீபமும் ஏற்றியாச்சு. அதுக்கப்புறம் நான் கிச்சனுக்கு வந்துட்டு எப்போதும் போல் என்னுடைய சமையல் வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்டேன். காலையில் தயிர் சாதம் உருளைக்கிழங்கு ஃப்ரை தான் தம்பி கேட்டிருந்தான். சரின்ட்டு அதுவே செஞ்சு அவங்களுக்கு கொடுத்து விட்டுட்டு சரி போய் நம்ம மயிலுக்கு அரிசி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பின்கதவை திறக்கிற மயில் வந்து சாப்பிட்டுட்டு இருக்குது. சரின்ட்டு மறுபடியும், ஆனால் அதில் இல்லை, எல்லாம் வந்து சாப்பிட்ருச்சு போல். இப்போ நிறைய மயில் நம்ம வீட்டுக்கு வருதுப்பா. இப்போ பாருங்கள், இதில் காட்டியிருப்பேன் பாருங்கள். மறுபடியும் போய் அரிசி கொண்டு போய் வச்சுட்டு நான் எப்போதுமே வந்து தம்பி ஹஸ்பண்ட் கிளம்பி போனதுக்கப்புறம் மொட்டை மாடிக்கு போயிடுவேன். காலையில் ஒரு 7:30ங்கிறப்போ மேலே காஃபியோ இல்லை வந்து என்னமோ டீயோ இல்லை ஏதாவது ஒரு சூடாக உள்ளது போட்டு எடுத்துகிட்டு போய் மேலே உட்காந்துருவேன். நான் காலையில் ஷார்ட்ஸ் எடிட் பண்ணுறதை இங்கே தான் உட்காந்து எடிட் பண்ணுவேன். அதுக்கப்புறம் வீடியோ வந்து அப்லோட் பண்ணிட்டு தான் கீழே வருவேன். கிட்டத்தட்ட ஒரு 8:30 வரைக்கும் மேலேயே உட்காந்துக்குவேன். அப்போ நான் வந்து நேற்றும் அதே மாதிரியே போய் உட்காந்துட்டேன். டீ எடுத்துகிட்டு போயிட்டு உட்காந்துட்டேன். அப்போ பார்த்தா சுற்றி மயில் உட்காந்துட்டு இருக்குது. அந்த குருவிகள் கத்துற சவுண்டு அப்படியே டப்பு டப்புன்னு ஒவ்வொரு மயிலாக குதிச்சு குதிச்சு உள்ளே வருது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து ஆப்போசிட் வீட்டிலேருந்து பறந்து மயில் வந்து என்னோட தலையில் வந்து தட்டிட்டு திரும்பவே போயிடுச்சு. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அது இங்கே வந்திருக்கும் போல், நான் உட்காந்துருந்தது அதுக்கு தெரியல. நான் சோறு ஒட்டி சாஞ்சிட்டு உட்காந்துருந்தேன். அப்போ அது பயந்துட்டு மறுபடியும் திரும்பி போயிடுச்சு. இங்க பாருங்க எத்தனை மயில் வருது அப்படின்னு. இதெல்லாம் வந்து சின்ன மயில், இது ஆண் மயில் பெண் மயில் அப்படிங்கிறது இல்லை. இப்போ தான் அதுக்கு தோகையெல்லாம் வளர்ந்துட்டு இருக்குது. குட்டி குட்டி மயிலாக தான் இருக்குது. வந்தோடனே எனக்கு அவ்வளோ சந்தோஷம், இங்கே பாரு எத்தனை வருது அப்படின்ட்டு. மறுபடியும் எல்லாமே குதிச்சு அந்த பக்கம் நம்மளுடைய கார்டனுக்குள்ளே போயிட்டு நான் வச்ச அரிசியை வந்து எல்லாம் லயனாக சாப்பிட்டுட்டு இருக்குது. அதை பார்க்குறப்ப ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இனி மறுபடியும் கொஞ்சம் இனி மொட்டை மாடியில் கொஞ்சம் அதுக்கு கொஞ்சம் உணவு கொஞ்சம் தண்ணி வைக்கலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். ஏற்கனவே நான் வந்து ஷார்ட்ஸில் ஒரு டைம் கொடுத்துருந்தேன். அந்த மயில் வந்து நம்ம கால் நீட்டி உட்காந்துட்டு இருக்கும்போது வந்து குதிச்சு வந்து வந்ததை அதையே நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க, முருகன் சொல்கிறீங்க கால் நீட்டி உட்காந்துருக்கீங்க அப்படின்னு. நம்ம இப்போ யதார்த்தமாக நம்ம உட்காந்துட்ருக்கோம். நான் வந்து என்னென்னா இப்படி கேமரா வச்சுட்டு ஏதாவது ஒரு குருவி தெரிஞ்சால் கூட உட்காந்து எடுத்துகிட்டு இருப்பேன். அந்த சவுண்டெல்லாம் கேட்குறதுக்கு எனக்கு பிடிக்கும். அதனால ஏதாவது ஒரு ஆங்கிளில் வந்து கேமரா வச்சு எடுத்துகிட்டு இருப்பேன். அப்போ அது வந்து டக்குன்னு குதிக்கிறப்போ அந்த கேமராவை அது பக்கம் திருப்பி தான் நான் எடுத்திருந்தேன். அதுக்கே அத்தனை பேர் அப்போ கேட்டிருந்தாங்க. அப்புறம் வந்து மயில் வளர்க்குறீங்களா அப்படின்னு சொல்லிலாம் ஃபேஸ்புக்கில் அதையே நான் வந்து ஷார்ட்ஸாக போட்டிருந்தப்போ அங்கெல்லாம் கூட கேட்டிருந்தாங்க. ஆனால் மயில் நம்ம வீட்டில் வளர்க்கலை, மயில் அப்படிலாம் நம்ம வீட்டுக்கு வர வச்சிட்ருக்கேன்.
இங்கே சுற்றி உள்ள மயில் ஃபுல்லாக நம்ம வீட்டுக்கு குருவி மயில் எல்லாமே நம்ம வீட்டுக்கு வரணும்னு எல்லாத்தையும் உள்ளே நம்ம வர வச்சிட்ருக்கேன். அது வந்து சாப்பிடும், தண்ணி குடிக்கும், கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கும், அப்புறம் அது பாட்டுக்கு போயிடும். திரும்ப மறுபடியும் ஈவினிங் வரும், சாப்பிடும். அதுக்குள்ளே நான் காலையில் வைக்கிறது எல்லாமே சாப்பிட்ரும். மறுபடியும் கொஞ்சம் ஈவினிங் டைம் கொஞ்சம் வைப்பேன், வந்து சாப்பிட்டுட்டு போகும். இப்போ இந்த மயில் பாருங்கள், இதுவுமே வந்து சாப்பிட்ருச்சு. ஃபஸ்ட்டு நான் காட்டினேன்ல அந்த மயில் தான் இது. சாப்பிட்டுட்டு பக்கத்தில் வந்து அப்படியே உட்காந்துட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்குது. இதெல்லாம் காலையில் பார்க்குறக்கு இதெல்லாம் கிடைக்காது, யாருக்குமே கிடைக்காது. இந்த ஒரு அழகான அந்த வியூவெல்லாம் வந்து கிடைக்கணும் அப்படின்னா அது நம்மளுக்கு தான் கிடைக்கிது போல். என் வீடியோ மூலம் நீங்களும் பாருங்கள். அதே போல் நேற்று ஷார்ட்ஸில் ஒரு சகோதரி சொல்லியிருந்தாங்க, வெர்ஷன் 2 லேடி பாலு மகேந்திரா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்படியெல்லாம் இல்லை, நம்மளுக்கு இயற்கை காட்சி பிடிக்கும் இல்லையா, அதை நம்ம வந்து நம்மளுக்கு பிடிச்ச ஆங்கிளில் வச்சு வீடியோ எடுக்கிறதா, மற்றபடி ஒன்றும் கிடையாது. இருந்தாலும் ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுடைய அத்தனை கமெண்ட்ஸுக்கும். நம்ம வீடியோவுடைய எண்டுக்கு வந்தாச்சு. கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும், நான் சொன்ன விஷயங்களும் பிடிச்சிருக்கும். நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறது முக்கியமில்லை, அதை விட நம்மளுடைய சேஃப்டி ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த காலத்தில் அவ்வளோ ஒரு பாதுகாப்பு நம்மளுக்கு இருந்தது, ஆனால் இந்த காலத்தில் அப்படி இல்லை. காலத்துக்கு தகுந்த மாதிரி நாம் மாறிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வீட்டுக்குள்ளே உட்கார்ந்து அந்த பூஜை செய்யுங்க, கண்டிப்பாக இறைவனுடைய அனுகிரகம் நம்மளுக்கு கிடைக்கும். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.